இம்யூனிட்டி, ஜென்ரல் இம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு வந்து பெப்பர். ஹையஸ்ட்டு இம்யூன் சிஸ்டத்துக்கான முதல் நிலை தேர்வுனா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது மிளகு தான். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம்பாங்க. That means என்னன்னா அது ஒரு ஆன்டிடோட்டுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா எல்லாத்துலேயும் அது மேலே தூவி விடலாம். காய்கறியில், குழம்புல, சாப் அதாவது ஃப்ரெஷ்ஷாக கிரியேட் பண்ணணும். மிளகை பொடி பண்ணி வச்சு பாக்கெட்டில் வச்சு போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி தான். அதனோட பாதி வந்து அது வந்து அதனோட அந்த பைப்பரின் பைப்பரிடின் ஆல்கலாய்டு போயிடும். அந்த நாக்கில் காரம் இருக்குமே ஒழிய அந்த மனம் இருக்காது. மனமோட இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் மிளகு வாங்கி வச்சு அந்த நேரத்தில் அந்த ஃப்ரெஷ்ஷாக கிரியேட் பண்ணுற மாதிரி வருது இல்லையா, அதை பண்ணிக்கோங்க. மிளகு எடுத்துக்கலாம். ரெண்டாவது மஞ்சள். அப்புறம் மஞ்சளும் மிளகும் சேர்ந்தாதான் மஞ்சளுடைய அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் தனி மஞ்சள் பொடியை சாப்பிட்டீங்கன்னாலோ அதை விட மஞ்சளோட ஒரு டென் பர்சன்ட் மிளகு சேருதுன்னு வைங்க. இப்போ ஒரு ஃபைவ் கிராம் மஞ்சள்னா அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி பெப்பர் இருந்தது அப்படின்னா ஃபைவ் கிராம் மஞ்சளும் அப்சார்ப் ஆகும். Bio availability of any spices வந்து பெப்பர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஆ மஞ்சத்தூள் போட்டு மிளகுத்தூள் போட்டு போடுறது அதுக்கு தான். ஸோ மிளகு மஞ்சள் ரெகுலராக எடுக்கலாம். அப்புறம் ஜென்ரல் இம்யூனிட்டிக்கு வந்து கூடுறதுக்கு நம்ம தினம் எடுக்க வேண்டிய அக்கறைகளில் உங்களுக்கு இங்கே வந்து நிறைய கிட்டத்தட்ட முருங்கைக்காய் இருக்குது, டிராபிக்கலாக எல்லா கிளைம் இங்கே எல்லாமே விளையுது. துளசி வச்சுக்கொள்ளுங்க, இங்கே கிடைக்குதுன்னா விளையும்னா துளசி வைங்க, கற்பூரவல்லி வைங்க. அந்த மாதிரி ஒரு ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு நாள் துளசி போட்டு கஷாயம் போட்டு குடிக்கிறது, அதெல்லாம் ஜென்ரல் இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சேர்ந்து இப்போ நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுன்னா நெல்லி பொடி வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு டென் பர்சன்ட் குறையும். நெல்லிக்காயில் மட்டும்தான் ஒரு விஷயம் என்னென்னா விட்டமின் சி உள்ள எல்லாத்தையும் வந்து நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா விட்டமின் சி போயிடும், குறைஞ்சிரும். ட்ரை பண்ணால் குறையும், நெல்லிக்காயில் குறையாது. நெல்லிக்காயுடைய ட்ரை நெல்லி பவுடரில் eighty percentage of vitamin C ப்ரிசர்வாக இருக்குது. ஸோ அதனால் அதை நம்ம நெல்லிக்காய் டீ மாதிரி சாப்பிட்லாம், நெல்லிக்காய் சாதம் போட்டு செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் இதெல்லாம் ஜென்ரல் இம்யூனிட்டிக்கு ரொம்ப இம்ப்ரூவாக இருக்குது. அகெயின் ஜென்ரல் இம்யூனிட்டி நல்லா இருக்கணும்னாலும் ஸ்வீட்டை குறைக்கணும்.